என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாடு, தமிழ், தமிழ் தமிழர், தமிழ்நாடு, திருவழுதி நாடு தொடர ஆரம்பிக்கிறேன். தமிழ்நாட்டில் கிராமங்கள், கிராமங்கள், கிராம திருவிழாக்கள், கிராமங்கள், கிராம திருவிழாக்கள். அந்த கிராமம் அங்கு ஒரு வழிபாட்டுத்தலம் இருக்கும். அது எ எந்த மதத்தை சேர்ந்த, எந்த சமயத்தை சேர்ந்ததாக வேணாலும் இருக்கலாம். கிராமம், ஒரு கிராமத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிராமத்தில் ஒரு வழிபாட்டுத்தலம் இருக்கும். அது புராதனமான வழிபாட்டுத்தலம். மோர் தென் எப்போ ஆரிஜின் ஆச்சு, எப்போ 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 கட்டினாங்கன்னு நம்மளுக்கும் த மூவாயிரம் இருபத்தொரு தலைமுறைக்கு முன்னர் கூட இருக்கலாம். அந்த மாதிரி அந்த கிராமம், அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டுத்தலம், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமியப்புற மண்வளம், மனவளம், மணல் வ மண் மண்வளம், அந்த சுற்றுச்சூழலை ப அப்படியே நீங்கள் நினைவுபடுத்திக்கங்க, காட்சிப்படுத்திக்கங்க. அங்கே ஒரு யானை இருந்தால் எப்படி இருக்கும், அதையும் காட்சிப்படுத்திக்கங்க. அங்கே ஒரு ஐயாயிரம் வருடம் பழமையான ஒரு புளியன் மரம், ஒரு புளிய மரம், ஐயாயிரம் வருடம் பழமையான புளிய மரம். அதுக்குள்ளே ஒரு மரப்பொந்து மாதிரி ஒரு குகை இருக்குது. அதையும் க உங்களோட விசுவலைசேஷன் காட்சிப்படுத்திக்கங்க. அந்த ஐயாயிரம் வருடம் பழமையான புளிய மரத்தடியில் உட்கார்ந்து கடவுள் யார், பரம்பொருள் எப்படி இருப்பார், ஏன் பரம்பொருளை எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டப்படி வெவ்வேறு பேரை சொல்லி ஒரு காலத்தில் சைவர் சைவர்கள் பிள்ளையாராக, விநாயகரா, சக்தியா, முருகனா, அப்படி சௌரம்ன்ற சூரியனா சொல்கிறாங்க. வைணவத்தில் பத்து அவதாரங்களாக விஷ்ணுவை சொல்கிறாங்க. இதை பற்றி யோகத்தில் புளிய மரத்தடியில் ஒரு மனிதன் உட்கார்கிறார். அவரும் ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய குலத்தில் பிறந்தவர். அந்த யோகத்தில் அந்த பழமையான புளிய மரத்தடி இன்னும் அங்கு இருக்கிறது. அங்கே அவர் கடுமையான யோகத்தில் அமர்ந்து விட்டு ஒரு முடிவு, அவருக்கு ஒரு உணர்வு தோன்றுது. அதை இந்த உலக மக்களுக்கு தான் கற்றதை பெற்றதை அந்த அக ஒளியை, அறிவு ஒளியை ஏற்றிவிட்டு போயிருக்கிறார். அந்த வாசகம்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆழ்வார்கள் வாழி, அருளிச்செயல் வாழி, ஆண்டாள் திருவடிகளை சரணம், எம்பெருமானார் ராமானுஜர் ஜீயர் திருவடிகளை சரணம், எம்பெருமானார் ராமானுஜர் ஜீயர் திருவடிகளை சரணம், திருவடி சரணம், மணவாள மாமுனிகளை இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியவேன்னு சொல்கிறாங்க. அதில் இவருக்குன்னு ஒரு தனி தனியனே இருக்குன்னா, அது இந்த ஒரு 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 ஆழ்வாருக்கு தனி தனிய நிலை இருக்குது அப்படின்னா அது இந்த நம்மாழ்வாரைத்தான் சொல்லுவோம். அவர் கொடுக்குற வாசகம் குரு வாசகம், அது எப்பயுமே திருவருள் வாசகம். யாவையுமாய் யாவருமாய் அவரவர் சமயந்தோறும் தோய்வுளன் புலனைந்துக்கும் சொல்லப்படான் ஆவிசேர் உணர்வின் நோத்தி பாவனை அதனை கூடில் பரமனை கூடலாமே அப்படின்ற இந்த பாடலோட உணர்வுபூர்வ பதிவை நீங்கள் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி சென்று அங்கு இருக்கும் நான் சொன்ன இந்த காட்சிப்படுத்திய ஐயாயிரம் வருடம் வருடம் பழமையான அந்த புளிய மரத்தை, அதற்குள் இருக்கும் குகை பொந்தையும், அங்கு நம்மாழ்வார் செய்த தவத்தையும், அங்கு இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நவ திருப்பதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது திருக்கோயில்களையும் நூற்றி எட்டு சிவாலயங்களையும், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புற வயல்வெளிகளையும், அதிலிருந்து வரும் விளைச்சல்களில் நம் காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் அன்னதானம் போன்றவற்றிற்காக அங்கு தானம் செய்வதையும், அந்த கோ அந்த திருக்கோயில்களுக்கு செய்வதையும், அதை பக்தர்கள் எல்லோருமே குலத்தால் உயர்வுதாழ்வு கிடையாது, எல்லோருமே அங்கு வந்து மகிழ்ச்சியாக திருவிழாவை கொண்டாடுவார்கள். அந்த அன்று மட்டும் ஒன்பது இப்போ வெவ்வேறு வைணவ திருக்கோயில்கள், நவ திருப்பதி கோயில்களில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உற்சவமூர்த்தி இந்த ஆழ்வார் திருநகரிக்கு வந்து சங்கமிப்பது அங்கே இருக்கும் ஒரு தொன்று தொட்ட மரபு. அந்த திருவிழாவிற்கு கிராமப்புற மக்கள் அனைவருமே, ஏன்னா அவங்களோட விவசாய நிலத்திலிருந்து தான் காலங்காலமாக எல்லாமே இருக்குது. இன்னும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அப்படி தான், இன்னும் அழகர் கோயில் மதுரையில் அப்படி தான். அந்த திருவிழாவை வைகாசி விசாகத்தன்று நம்மாழ்வார் பிறந்த தினமாக கருதி ஒரு பத்து நாட்கள் திருவிழாக்கள் கொண்டாடுவது வழக்கம். அதை காட்சிப்படுத்துகிறேன். கிராமம், இந்த பதிவின் முக்கிய நோக்கம் கிராமங்கள், அங்கு நடைபெறும் திருவிழாக்கள், அந்த கிராமங்கள் திருவிழாக்கள், கிராமங்களில் இருக்கக்கூடிய வழிபாட்டுத் தலங்கள், அங்கு இருக்கக்கூடிய திருவிழாக்கள், இது மக்களை எந்த அளவிற்கு கவலை மறந்து நல்லுணர்வாகவும் நல்லிணக்கமாகவும் வாழ்க்கையில் புத்துயிர் பெற்று அடுத்தடுத்த நிலைகளுக்கு போவதற்கும் உதவியாக இருக்கும் இருக்கிறது என்பதை ஒரு பதிவாக செய்கிறேன். அதே போல் இந்த பதிவின் மூலமாக கிராமம், கிராமம் சார்ந்த கிராமிய திருவிழாக்கள், அதன் மூலமாக நம் இந்திய மக்கள், இந்திய துணைக்கண்டத்தின் மக்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் பொங்கல் பண்டிகை இன்னும் கொண்டாடுகிறாங்க. அந்த கிராமம், கிராமிய திருவிழாக்கள், அதற்கு வந்து ரூல் ஆஃப் லா சட்டம், அதை அதற்கு வரையறைக்கு உட்பட்டு, ஆனால் கிராமமும் கிராம திருவிழாக்களையும் அதன் மூலமாக கொண்டாட்ட மனநிலையை மக்களோ மக்களுக்கும் கொடுக்கும் அந்த மரபு வழித்தொடர் குருசீடர் பரம்பரை வாழையடி வாழையாக தொடர வேண்டும் என்பதற்காக இந்த திருவழுதிநாடு என்ற தொடர் பதிவை அடுத்தடுத்த பதிவுகளில் ப பகிர்ந்து கொள்கிறேன். Feel ease, that's health. Go get and rule your own unique peculiar arena. Thank you.